இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து இந்த சுகபிரம்ம ரிஷியினுடைய ஜெயந்தி நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யார் இந்த சுகபிரம்மம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த சுக மகரிஷிங்கிறவர் யார் அப்படின்னு சொன்னா, பெரும்பாலும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். இந்த நாரதர் நிக்கிற மாதிரியே தும்புருங்கிறவர் நின்றுட்டு இருப்பார். இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா முனிவர்கள் பார்த்தோம்னா ஒரு கிளி வடிவத்திலே, முகம் பார்த்தோம்னா அவருக்கு கிளி மாதிரி இருக்கும். ஆனால் உடம்பு பார்த்தோம்னா ஒரு மனித உடம்போடு ஒரு முனிவர் நின்று கொண்டிருப்பது போல் இருக்கும். அவருடைய தலைப்பகுதி மட்டும் பார்த்தோம்னா ஒரு கிளியினுடைய வடிவத்திலே இருக்கும். இவரைத்தான் சுகபிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்றார். இந்த கிளி முகத்தோடு கூடிய அந்த மகரிஷியைத்தான் சுக மகரிஷி, சுகபிரம்ம ரிஷின்னு சொல்றார். இது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வியாசர் பிரானுக்கும் ஒரு கந்தர்வ கன்னிகைக்கும் பிறந்தவர் தான் இந்த சுகபிரம்ம ரிஷி. அதுலேயும் இவருடைய பிறப்புல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இவர் பிறக்கும் பொழுதே ஒரு பனிரெண்டு வயது பாலகனாகத்தான் பிறந்தாராம். அதுவரை அந்த பனிரெண்டு ஆண்டுகள் வரையே தன்னுடைய தாயாரினுடைய வயிற்றிலேயே இவர் இருந்தார் அப்படின்னு சொல்லுவார். பிறக்கும் பொழுதே அந்த பிள்ளை பிராயத்திற்குரிய அந்த மாயைகள் எதுவும் இன்றி மிகவும் தெளிவான ஒரு ஞானத்தோடு பிறந்தவராம் இவர். அதனாலதான் இவருக்கு வந்து மாயை நீங்கியவர் அப்படின்னே பேர். அதனால்தான் அவர் முழுக்க முழுக்க வாழ்நாள் முழுக்கவே ஒரு பிரம்மச்சரிய விரதத்திலேயே இருந்து கொண்டிருப்பவர் தான் இந்த சுக பிரம்ம ரிஷி. இவருக்கு யார் உபதேசம் பண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாரத மகரிஷி தான் அவருக்கு உபதேசம் செய்தார். நாரதரால் உபதேசம் பெற்றவர் இந்த சுக பிரம்ம ரிஷின்னு சொல்லுவா. இது போக வியாசர் வந்து சொல்ல சொல்ல விநாயக பெருமான் அந்த மகாபாரதத்தை எழுதி முடித்தார் அப்படிங்கிற கதையெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மகாபாரதத்தை தன்னுடைய பிள்ளையாகிய அந்த சுகரை அழைத்து வியாசர் முழுக்க முழுக்க உபதேசம் செய்தாராம். ஆக விநாயக பெருமான் எழுதிய அந்த மகாபாரதத்தை முதன் முதலாக தெரிந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முழுமையாக தெரிந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சுக பிரம்ம ரிஷிதான் அப்படின்னு சொல்லுவார். இவர் வந்து ஓரிடத்திலே தங்காமல் தேசாந்திரம் போய்க்கொண்டே இருப்பாராம். எல்லா இடத்திலேயுமே நிறைந்திருப்பாராம். அதே மாதிரிதான் அதுக்கு ஒரு கதையும் சொல்லுவா. ஒரு தடவை வியாசர் வந்து தான் பிள்ளைய காணமேன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் சுகா சுகா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அப்பொழுது மரம் செடி கொடிகள் எல்லாருமே நான் இங்க இருக்கேன் நான் இங்க இருக்கேங்கிற மாதிரி பதில உரைத்தனவாம். ஆக எல்லா இடத்திலுமே இந்த சுக்கரானவர் ஒரே நேரத்திலேயே இருந்து கொண்டிருப்பார். அந்த அளவிற்கு அவருக்கு அந்த சக்தி அப்படிங்கிறது உண்டு. அந்த சித்த புருஷராகவே விளங்கினார் அப்படின்னு சொல்றார். எல்லாவற்றையும் விட நம்ம அந்த புராணங்கள்ல பார்க்கும் பொழுது சுகர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு முக்கியமான இடங்கள்ல எங்க வரார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அபிமன்யுனுடைய புள்ள பரீட்சித் மகாராஜான்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த பரீட்சித் மகாராஜாக்கு ஒரு சாபமானது வந்து விடுகிறது. அதாவது இன்னும் ஏழு நாட்களுக்குள்ளாக நீ நாகம் தீண்டி இறப்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவரானவர் அவருக்கு சாபத்தை கொடுத்துடுறார். அதை தெரிந்து கொண்ட சுகர் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பரீட்சித் மகாராஜாவை உட்கார வைத்து ஏழு நாட்களுமே அவருக்கு பாகவத புராணத்தை உபதேசித்தாராம். அந்த முனிவரினுடைய சாபத்தின் பேரில் அந்த பரீட்சித்து மகாராஜா அந்த பாம்பு தீண்டி இறந்து போயிடுறா. இருந்தாலும் அந்த நாள் இவருக்கு முன்னாடியே ஏழு நாள் முன்னாடியே இவர் போய் என்ன பண்றார், முழுக்க முழுக்க அந்த பாகவதத்தை அவருக்கு உபதேசம் பண்ணாராம், ஃபுல் அண்ட் ஃபுல். அதனாலதான் அது வந்து சப்தாகம் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது சொல்லுவார் தெரியுமா. இன்னைக்கு கூட பார்த்தோம்னா அந்த ஏழு நாட்களிலே இந்த பாகவத புராணத்தை சொல்வார்கள். அது சப்தாகம் என்ற பாகவத சப்தாகம் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இந்த முத முதல்ல யாரு பண்ணது அப்படின்னு சொன்னா அது அந்த சுக பிரம்ம ரிஷிதான். யாருக்கு செய்வித்தான் சொல்லி பார்த்தோம்னா அந்த பரீட்சித்து மகாராஜாவிற்கு. அதன் மூலமாக பரீட்சித்து மகாராஜா மோட்ச பிராப்தியை அடைந்தார் அப்படிங்கிறதையும் சொல்லுவார். அதனாலதான் இன்னைக்கும் நிறைய அந்த ஆன்மாக்கள் மோட்சத்துக்கு போகணும்னு சொன்னா, அதாவது யார் வீட்லயா ஒரு இறப்பு அப்படின்னு நடந்ததுன்னு சொன்னா அந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாக வீட்டுல வந்து அந்த பாகவத சப்தாகத்தை செய்கின்ற பழக்கமானது வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணமும் அந்த சுகபிரம்ம ரிஷிதான் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையோட நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அதாவது இந்த கிளி போன்ற அந்த முனிவரை எங்க பார்த்திருப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சீனிவாச கல்யாணம் என்று வரும்பொழுது பெருமாள் வந்து திருப்பதி பெருமாள் வந்து இந்த குபேரன்ட்ட போய் கடனை வாங்கிதான் தன்னுடைய கல்யாணத்தை நடத்திட்டார். நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த கடனுக்கு ஜாமீன் வழங்கியவர் தான் இந்த சுகபிரம்ம ரிஷியாம். நான் பொறுப்பு, நீ தாராளமா கடனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகபிரம்ம ரிஷி அங்க ஜாமீன் கையெழுத்து போட்டாராம். ஜாமீன் கையெழுத்து போட்டா அவர் அங்கேயே தானே இருக்கணும், பக்கத்திலே தானே இருக்கணும், ஜாமீன் தானே எங்கேயும் போயிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் சுகபிரம்ம ரிஷி அந்த தாயார் இருக்கக்கூடிய அந்த பத்மாவதி தாயார் எங்க இருக்கிறாரோ அங்கேயே இன்றளவும் வசித்து கொண்டிருக்கிறாராம். அதனாலதான் அந்த ஊருக்கே திருச்சுகனூர் அப்படின்னு தான் பேரா. சுகரினுடைய பெயரிலே அது திருச்சுகனூர் என்ற பெயரிலே சுகனூர்னு தான் அழைக்கப்பட்டது. நாளடைவிலே அது அப்படியே திரிந்து போய் திருச்சானூர் என்று மாறிவிட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவார். ஆக இந்த நாளானது அந்த சுக பிரம்ம ரிஷியினுடைய ஜெயந்தி நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளிலே நாம் அவரை வணங்கி ஞானத்தை பெறுவோமாக. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.